Hi friends, welcome to my channel. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் சுவாச காற்றே பாகம் 21. என்னதான் பொறுப்பை விக்ரமிடம் ஒப்படைத்து விட்டாலும் அவனை தனியாக விடாமல் ராகவும் ரகுவும் அவ்வப்பொழுது நிறுவனம் சென்று விக்ரமிற்கு தேவையான ஆலோசனைகளை தக்க நேரத்தில் வழங்குவர். அவர்களின் அனுபவம் வாய்ந்த ஆலோசனைகள் விக்ரமிற்கும் உதவியாக இருக்கும். விக்ரம் அவன் கேபினில் வேலை செய்து கொண்டிருக்க சற்று தோய்வாக உணரவே அவன் இன்டர்காமில் காஃபி ஆர்டர் செய்தான். சிறிது நேரத்தில் ஒரு ஊழியர் காஃபி கொண்டு வந்து கொடுக்க அதை குடித்த சிறிது நேரத்தில் அவனுக்கு மயக்கம் வந்தது. அந்த நேரம் சரியாக யமுனா உள்ளே வந்தாள். அவனை தன் தோளில் கை போட்டவாறு அழைத்து சென்று அவனின் பர்சனல் அறையில் படுக்க வைத்தாள். அவனின் மேலுடை களைந்து அவளின் மேலுடையும் களைந்தாள். பின்பு அவனின் அருகில் சென்று படுத்து அவளின் தலைமுடியை களைத்து அவளின் பொட்டை அவனின் கன்னத்தில் ஒட்டிவிட்டு அவனுடன் நெருக்கமாக இருப்பது போல் புகைப்படங்களை எடுத்துக்கொண்டாள். இதை எதையும் உணராத விக்ரம் ஆழ்ந்த மயக்கத்தில் இருந்தான். பின்பு யமுனா அவளுக்கு தேவையான புகைப்படங்களை அவளின் போனில் எடுத்துக்கொண்டு மீண்டும் விக்ரமின் உடையை அணிவித்துவிட்டு பழையபடி அவனை அவன் சீட்டில் அமர வைத்து டேபிள் மேல் அவன் தலையை சாய்த்து விட்டாள். அவளின் உடைகளை சரி செய்து கொண்டு அவள் வந்து சென்றதற்கான எந்த ஆதாரமும் இல்லாமல் திரும்பிச் சென்றாள். அவள் வந்தபோது பிரேக் டைம் என்பதால் அவள் விக்ரமின் அறையில் இவ்வளவு நேரம் இருந்ததை யாரும் அறியவில்லை. இப்போதுதான் சென்று வந்தது போல் வெளியே வந்தாள். அதன் பின் விக்ரம் மயக்கத்திலிருந்து எழுந்தான். ஆனால் அவன் தனக்கு நேர்ந்த இழிவான செயல் தெரியாமல் அசதியில் தன்னை மீறி தூங்கிவிட்டோம் போல் என்று நினைத்து அவன் அவனுடைய வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தான். மாலை எப்பவும் போல் ஊழியர்கள் அனைவரும் சென்ற பின் அவன் வேலைகளை முடித்துவிட்டு வீட்டிற்கு சென்றான். நாளை அவனுக்கு நடக்கவிருக்கும் சதி தெரியாமல். மறுநாள் காலை விக்ரமிற்கு சோதனை நிறைந்த நாளாகவே விடிந்தது. விக்ரம் அலுவலகத்தில் அனைவரும் அவரவர் வேலையை செய்து கொண்டிருக்க அனைவரின் போனிற்கும் ஒரே நேரத்தில் தெரியாத எண்ணிலிருந்து மெசேஜ் வந்தது. அதை ஓபன் செய்து பார்க்க நேற்று யமுனா விக்ரம் மயக்கத்தில் இருக்கும் பொழுது எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் இருந்தது. அதை கண்டு அனைவரும் அதிர்ந்து ஒருவருக்கொருவர் பேசிக் கொண்டிருந்தனர். வெளியில் அசாதாரண சூழ்நிலை நிலவுவதைக் கண்ட விக்ரம் என்ன என்று வந்து பார்க்க அனைவரும் அவனை கண்டும் அமைதியாகாமல் மேலும் போனை பார்த்து பேசிக் கொண்டிருந்தனர். அதில் கடுப்பான விக்ரம் அங்குள்ள அக்கவுண்ட்ஸ் மேனேஜரை அழைத்து என்னவென்று கேட்க அவர் எப்படி கூறுவது என்று தயங்கி நின்றார். அதற்குள் தேவி என்ற ஒரு பெண் அனைவரின் முன்பும், என்ன சார் எதுவும் தெரியாத மாதிரி கேட்குறீங்க, நீங்க இந்த மாதிரி இருப்பீங்கன்னு நாங்க நினைக்கவே இல்லை சார், யமுனா உங்களை பத்தி சொன்னா அப்ப கூட நான் நம்பலை என்று கூற, விக்ரம் தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் நின்றான். அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் அந்த மேனேஜரிடம் பொறுமை இழந்து கத்த அவரோ அவரின் போனை அவனிடம் நீட்டினார். அதை வாங்கி அதில் உள்ள புகைப்படங்களை பார்த்தவன் உள்ளம் எரிமலையாக வெடித்தது. அவனுக்கு அடுத்து என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அந்த நேரத்தில் ராகவும் ரகுவும் ஒரு சேர உள்ளே வந்தனர். இந்த புகைப்படம் பகிர்ந்த நேரத்தில் அங்கு வேலை செய்யும் மூத்த தொழிலாளர் ஒருவர் ராகவிற்கு அழைத்து விஷயத்தை கூற அவர் தனது தம்பியிடம் பொறுமையாக விஷயத்தை கூறி அலுவலகம் அழைத்து வந்தார். வந்தவர்கள் அனைவரையும் வேலையை பார்க்கும்படி உத்தரவிட்டனர். அவர்கள் சென்று சீட்டில் அமர்வதற்குள் அர்ஜுனும் அஜயும் வந்திருந்தார்கள். வந்தவர்கள் அர்ஜுனின் கட்டளைக்கிணங்க அனைவரும் அவர்களின் போன் பாஸ்வேர்ட் நீக்கி போனை அஜயிடம் ஒப்படைத்தனர். அவனது கட்டளையை மீற அங்கு எவருக்கும் துணிவில்லையே, அதனால் அவன் சொன்னபடி செய்தனர். பின்பு அனைவரும் சென்று வேலையை கவனிக்குமாறு உத்தரவிட்டான். அஜய் அனைவரின் போனில் உள்ள புகைப்படத்தையும் நிரந்தரமாக டெலிட் செய்தான். இந்த புகைப்படங்கள் வேறு யாருக்கும் பகிரப்படவில்லை என்பதையும் உறுதிப்படுத்திக் கொண்டான். அதன்பின் அர்ஜுன் ஒரு ஹேக்கரை தொடர்பு கொண்டு புகைப்படம் பகிரப்பட்ட எண்ணை கொடுத்து முழு விவரம் கேட்டான். அதுவரை விக்ரமிடம் யாரும் எதுவும் கேட்கவும் இல்லை, பேசவும் இல்லை. இது அர்ஜுனின் உத்தரவு. அதனால் ராகவும் ரகுவும் கூட அமைதியாக அர்ஜுன் செய்வதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். அதன் பின் அர்ஜுன் விக்ரமிடம் சென்று அவன் தோளில் கை போட்டு அவனை சமநிலைப்படுத்த முயன்றான். அவ்வளவுதான். விக்ரம் தமையனை கட்டிக்கொண்டு தோளில் சாய்ந்து அழுதுவிட்டான். பொதுவாகவே விக்ரம் மென்மையான குணம் படைத்தவன், கலகலத்து பேசக்கூடியவன், தன் வீட்டு பெண்களை தவிர வேறு யாரிடமும் பேசி பழக்கம் இல்லாதவன். உண்மையை சொல்ல போனால் அவன் அந்த புகைப்படத்தை பார்த்ததும் அவனுக்கு முதலில் தோன்றியது, இந்த புகைப்படத்தை வீட்டில் உள்ளவர்கள் பார்த்தால் இதை உண்மை என்று நம்பிவிடுவார்களோ என்று பயந்து விட்டான். ஏனென்றால் அவனுக்கு அவன் குடும்பம்தான் எல்லாம். அதனாலே அர்ஜுன் வந்து அவன் தோள் தொட்டதும் தன்னை மீறி கலங்கிவிட்டான். அதை கண்ட ராகவ் ரகுவுக்கும் கூட மனம் கலங்கிவிட்டது. இருவரும் விக்ரமிடம் சென்று, எதுக்குடா இப்படி அலற? அந்த போட்டோஸை நம்புறதுக்கு நாங்க என்ன முட்டாளா? எங்களுக்கு தெரியாது எங்க வீட்டு பசங்களை பத்தி என்று ராகவ் பேச விக்ரம் அவரின் கையை பிடித்து கொண்டு சற்று தன்னை நிதானித்து கொண்டான். நீங்க என்னை நம்பாம போயிருந்தா நான் கண்டிப்பா உடஞ்சு போயிருப்பேன் பெரியப்பா என்றான். அட யாருடா இவன், பொம்பளை புள்ள சொல்ற டயலாக் எல்லாம் இவன் சொல்லிக்கிட்டு இருக்கான் என்று ரகு தன் மகனை வாரிவிட அதில் தந்தையை கட்டி கொண்டு, போங்கப்பா, எனக்கு எவ்வளோ ஹாப்பியா இருக்கு தெரியுமா, இந்த மாதிரி ஒரு போட்டோ பார்த்தும் நீங்க என்ன நம்புறது என்று சொல்ல, அதில் ரகு மகனை ஆறத் தழுவி, நீ எங்க வளர்ப்புடா என்று பெருமையாக சொன்னார்.
ஆனால் அர்ஜுனிற்கு தான் தந்தையும் சித்தப்பாவும் சொன்னதில் ஏதோ குற்ற உணர்வு தோன்றியது. பின்னே அவன்தான் பனியுடன் இன்று வரை பின்னி பிணைந்து கொண்டிருக்கிறானே. பின்பு அவனே அவனை சமாதானப்படுத்தி கொண்டான். பனி என்னோட பொண்டாட்டி, நான் அவ கூட ஒன்னா இருப்பதில் தப்பு ஒன்றும் இல்லை என்று தன்னைத்தானே தேற்றிக் கொண்டான். அர்ஜுன் விக்ரமிடம் சென்று இந்த பொண்ணு யாரு என்று கேட்க விக்ரம் யமுனாவிடம் இது நாள் வரை பேசியது, அவள் ப்ரொபோஸ் செய்தது, தான் மறுத்தது, அதன் பின் அவள் அமைதியாக இருந்தது என அனைத்தையும் கூறினான். பேசிக் கொண்டிருக்கும் போது அர்ஜுனிற்கு அவன் வேலை கொடுத்த ஹேக்கரிடமிருந்து அழைப்பு வந்தது. அதை எடுத்து காதில் வைத்தவன் எதிர்முனையில் சொன்ன செய்தியை கேட்டு அமைதியாகவே இருந்தான். பின்பு தனது ஆட்களுக்கு கால் செய்து யமுனா இருக்குமிடம் கூறி விக்ரமின் அலுவலகத்திற்கு அழைத்து வர கூறினான். ராகவ்தான் மகனிடம் சென்று, என்னப்பா இது அடியாளெல்லாம் வேலைக்கு வச்சிருக்க என்று கேட்க, எல்லா இடத்துலையும் பொறுமையும் அறிவும் வேலை செய்யாதுப்பா, சில இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கணும் என்றான். அப்போதும் தந்தையின் முகம் யோசனையில் ஆழ்ந்திருப்பதைக் கண்டு, டோன்ட் வரிப்பா, இவங்கெல்லாம் ப்ரொஃபஷனல் பர்சன், ஸோ நீங்கள் பயப்படுற அளவுக்கு எதுவும் இல்லை. அதே மாதிரி இவங்க எப்பவும் என் கூடவே இருக்க மாட்டாங்க, எப்பவாச்சும் எமர்ஜென்சினா தான் கூப்பிடுவேன் என்று தந்தைக்கு வேண்டிய விளக்கத்தை கொடுத்து அவரை சமாதானப்படுத்தினான். அதற்குள் அலுவலகத்தில் உள்ள சில ஊழியர்களை அழைத்து பேசினான். அவர்களிடமிருந்து சில விஷயங்களை வாங்கி கொண்டான் அர்ஜுன். அதற்குள் ராகவுக்கு விஷயம் தெரிந்தது போல் சுந்தரம் தாத்தாவிற்கும் விஷயம் தெரிந்து வீட்டிலுள்ள அனைவரும் அலுவலகம் கிளம்பி வந்தனர். ஜீவன், ராகவி, முகிலன் உட்பட அனைவரையும் கண்டு விக்ரம் சங்கடமாக உணர, அதற்கு மாறாக வீட்டிலுள்ள அனைவரும் அவன் மீது கொண்ட நம்பிக்கையில் அவனுக்கு ஆறுதல் கூறி கொண்டிருந்தனர். அதில் உள்ளம் மகிழ்ந்து போனான் விக்ரம். சிறிது நேரத்தில் அர்ஜுனின் ஆட்கள் யமுனாவை அழைத்து வர அங்குள்ள விக்ரம் குடும்பத்தை கண்டு தன்னை விக்ரமுக்கு திருமணம்தான் செய்து வைக்கப் போகிறார்கள் என்று கனவு கோட்டை கட்டி கொண்டாள். உடனே அர்ஜுன் தன் குடும்பத்தை அழைத்து கொண்டு அலுவலகத்தில் தொழிலாளர்கள் இருக்கும் இடம் வந்தான். சரியாக சொல்ல வேண்டுமென்றால் காலையில் விக்ரமை பற்றி பரபரப்பாக பேசிக்கொண்டிருந்த அதே இடத்திற்கு அழைத்து வந்தான். யமுனா நேராக விக்ரமிடம் சென்று அவளின் நாடகத்தை தொடங்கினாள். விக்ரம், இது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல விக்ரம். இதெல்லாம் மார்ஃபிங். இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் மார்னிங் நான் ஆஃபீஸ் கிளம்பும் போதே என் ஃபோனுக்கு வந்துடுச்சு. நான் இந்த ஃபோட்டோஸ் பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இடிஞ்சு போயிட்டேன் விக்ரம். நான் உங்களை மனசார விரும்பினேன். ஆனால் நீங்கள் என்னை வேண்டாம்னு சொன்னதும் உங்கள் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து விலகிட்டேன். எங்கள் வீட்டில் என்ன மேரேஜ் பண்ணிக்கோன்னு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க. சரின்னு நான் பேரண்ட்ஸுக்காக சம்மதிச்சேன். இப்போ எனக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளைக்கும் இந்த ஃபோட்டோஸ் போயிடுச்சு. அவங்க வீட்டில் இருந்து ஃபோன் பண்ணி என்னையும் என்னோட அம்மா அப்பாவையும் ரொம்ப அசிங்கமாக பேசிட்டாங்க. எங்கள் அம்மா அப்பா என்னை திட்டி அடித்து சூசைட் அட்டம் பண்ண போயிட்டாங்க விக்ரம்.
எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்பதான் இவங்க வந்து உங்களை விக்ரம் சாரோட அண்ணன் அர்ஜுன் சார் கூப்பிடுறாருன்னு என்னை இங்க அழைச்சிட்டு வந்தாங்க. இனிமேல் என்னை யாரு கல்யாணம் பண்ணிப்பாங்க என்று விக்ரமின் குடும்பத்தை பார்த்து கொண்டு கண்ணை கசக்கினாள் யமுனா. மேலும் இனிமேல் என்னை எல்லாரும் தப்பான பொண்ணாதான் பார்ப்பாங்க. தப்பே செய்யாம பழி சுமந்துக்கிட்டு வாழணும் என்று விக்ரம் குடும்பத்தின் அனுதாபத்தை பெற தனது அபாரமான நடிப்பை அரங்கேற்றி கொண்டிருந்தாள் யமுனா. அவள் நடிப்பிற்கு வெற்றி கிடைத்தது போல் விக்ரமின் குடும்பத்தில் உள்ளவர்களின் முகமும் அவளுக்காக பரிவை காட்டியது. ஆனால் விக்ரமிற்கு யமுனாவை நம்ப தோன்றவில்லை. அவன் சந்தேக கண் கொண்டு யமுனாவை பார்க்க அவளோ அவன் பார்வையில் சற்று தடுமாறினாள். இதற்கு மேலும் பொறுக்க முடியாமல் அர்ஜுன் யமுனா அருகில் சென்று விட்டான் ஒரு அறை. அவன் அடித்ததில் யமுனாவிற்கு உதடு கிழிந்து ரத்தம் வந்தது. அதுவரை ஸ்தம்பித்து நின்ற குடும்பம் அர்ஜுன் என்று ஒவ்வொருவரும் குரல் கொடுத்து அவனை நெருங்க, அவன் அவர்களை திரும்பி பார்த்து, இங்க என்ன நடந்தாலும் யாரும் எதுவும் பேசக்கூடாது என்று கட்டளையாக கூறினான். அனைவருக்கும் அவன் சொல்வதை கேட்பதை தவிர வேறு வழி இருக்கவில்லை. அங்கு நடப்பதை பார்த்து கொண்டிருந்த தொழிலாளர்களுக்கும் ஒன்றும் புரியவில்லை. எல்லோராலும் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடிந்தது. அஜய் நீண்ட நாள் கழித்து நண்பனின் பழைய முகத்தை பார்க்கிறான். கிட்டத்தட்ட பணியிடம் அர்ஜுன் காதலில் விழுந்ததிலிருந்து அவனிடம் ஒரு மென்மை குடிக்கொண்டிருந்தது. இன்று அந்த மென்மை காணாமல் போய் முழுதாக பழைய அர்ஜுனாக மாறி நிற்கிறான். இனி அர்ஜுன் யமுனாவின் வாயிலிருந்து எப்படி உண்மையை வரவைக்கிறான் என்பதை அடுத்த பகுதியில் காண்போம்.